ஸ்கெட்ச் போடுவதில் பலே கில்லாடி. யார் இந்த சம்போ செந்தில்? ஆம்ஸ்ட்ராங் சம்போ செந்தில் இடையே என்ன பிரச்சனை? தூத்துக்குடி மாவட்டம் தண்டுபத்து கிராமத்தைச் சேர்ந்த சம்போ செந்தில் என்ற செந்தில்குமார் சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் சட்டக்கல்லூரியில் வழக்கறிஞராக படித்தவர். அதன் பிறகு வடசென்னை தண்டையார்பேட்டையில் அலுமினிய பாத்திர பிசினஸ் மற்றும் சாக்லேட் வியாபாரம் செய்த இவர் வெங்கடேச பண்ணையாரின் உறவினர் என கூறப்படுகிறது. வெங்கடேச பண்ணையார் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு ஜெயலலிதா ஆட்சியில் Tamilnadu காவல்துறையால் என்கவுண்டரில் கொல்லப்பட்டவர்தான் வெங்கடேச பண்ணையார். அவரின் உறவுக்காரர்தான் சம்போ செந்தில். வெங்கடேச பண்ணையாரின் என்கவுண்டரில் வெங்கடேச பண்ணையாரை காட்டி கொடுத்ததில் சம்போ செந்திலுக்கு பங்கு உண்டு என்றும் சொல்லப்படுகிறது. தொன்னூறுகளில் தென் சென்னையில் ரவுடி அயோத்தியா குப்பம் வீரமணி போல வடசென்னையில் கோலோச்சியவர் மாலைக்கண் செல்வம். இவர் அப்போது சென்னை ஹார்பரை முழுமையாக தன் கண்ட்ரோலில் வைத்திருந்த ஒரு பெரும் ரவுடி. சினிமாவில் வருவதைப் போல போவோர் வருவோருக்கு இடைஞ்சல் கொடுத்து நடு வீதியில் வைத்து செஸ் விளையாடுவது, கேரம் விளையாடுவது எல்லாம் ரவுடி மாலைக்கண் செல்வத்தின் செயல். மாலைக்கண் செல்வத்திற்கு வழக்கறிஞராக இருந்த சம்போ செந்தில் பின்பு மாலைக்கண் செல்வத்திற்கு பல சம்பவங்களுக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து துணையாய் இருந்தவர்தான் சம்போ செந்தில் என கூறப்படுகிறது. சில நாட்களில் மாலைக்கண் செல்வம் திருந்தி வாழ ஆரம்பித்தவுடன் மாலைக்கண் செல்வத்தின் வலதுகரமாக செயல்பட்ட கல்வெட்டு ரவி கண்ட்ரோலுக்கு வந்தது வடசென்னை. கல்வெட்டு ரவியின் வலக்கரமாக செயல்பட்டு அவரோடு சேர்ந்து பல்வேறு வழக்குகளில் தொடர்பு உள்ளவர்தான் சம்போ செந்தில் என்றும், அதோடு வழக்கறிஞரான சம்போ செந்தில் பல ரவுடிகளுக்கு ஆதரவாக நீதிமன்றத்தில் ஆஜராகி வாதிட்டு வந்தவர். ஒரு கட்டத்தில், அதாவது இரண்டாயிரத்து பதினாறு முதல் இரண்டாயிரத்து இருபது காலகட்டத்தில் தனக்கென்று தனி நெட்வொர்க்கை ஏற்படுத்தி அவரே ரவுடியாக ஃபார்ம் ஆகி பிரபல தாதாவாக உருவெடுத்துள்ளார் சம்போ செந்தில். சம்போ செந்திலை பொறுத்தவரை எந்த ஒரு சம்பவத்துக்கும் நேரில் வரமாட்டார். ஆனால் கொலை, ஆள்கடத்தல் சம்பவங்களுக்கான ஸ்கெட்ச் போட்டு கொடுப்பதில் பலே கில்லாடி என்றும், அவர் போட்டு கொடுத்த ஸ்கெட்ச் மிஸ்ஸே ஆகாமல் சம்பவம் நடக்கும் என்பதால் சம்பவம் செந்தில் என்றும் அழைக்கப்பட்டு வந்தவர். பேச்சு வழக்கில் சம்போ செந்தில் என்று ரவுடிகள் மத்தியில் அழைக்கப்பட காரணமாக இருந்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு மார்ச் காக்கா தோப்பு பாலாஜி மற்றும் ரவுடி சி டி மணி ஆகியோர் சென்ற கார் மீது வெடிகுண்டு வீசியதில் சம்போ செந்தில் தான் மூளையாக செயல்பட்டார் என்றும், இரண்டாயிரத்து பதினாறு முதல் இரண்டாயிரத்து இருபதில் பல கொலைகளுக்கு நேரடியாக ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து பெரிய தாதாவாக மாறிய சம்போ செந்தில் ஆம்ஸ்ட்ராங் விவகாரத்தில் எப்படி உள்ளே வந்தார் என்றால், கோடி கோடியாய் கொட்டி கொடுக்கும் ஸ்கார்ப் பிசினஸ் தொழில்.
இதில் ஆம்ஸ்ட்ராங் மற்றும் சம்போ செந்திலுக்கும் தொழில் போட்டி இருந்திருக்கிறது என்று கூறப்படுகிறது. மேலும் திருவள்ளூரில் ஒரு பெரிய நிலத்தகராறிலும் இருவருக்கும் மோதல் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் மீது முன்விரோத கொலை வெறியில் இருந்த மலர்கொடி, ஹரிதரன், அஞ்சலை, ஆற்காட்டு சுரேஷ் தம்பி, புன்னை பாலு இவர்களுடன் இணைந்து சம்போ செந்தில் தலைமையில் திட்டம் தீட்டி ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் போலீசை ஏமாற்றி தப்பியதில் பலே கில்லாடியான சம்போ செந்தில் இதுவரை கைதானது இல்லை என்றும், எந்த வழக்கிலும் சிறைக்கு சென்றதில்லை என்றும், ஏன் இவனது புகைப்படம் கூட ஒன்றிரண்டை தவிர வேறு எதுவும் இல்லை என்பதால் தற்போதைய காலகட்டத்தில் சம்போ செந்தில் எப்படி இருப்பார் என்கிற புகைப்படம் கூட இல்லை. ஆனால் இந்த முறை சென்னை கமிஷனர் அருண் சம்போ செந்திலை கைது செய்து சரித்திரம் படைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உங்கள் Dinaseval.